சிவாய நம. பராசரரின் ஆசை. அற்புதம் ஆற்றல் உடையவர்களாக முக்காலம் உணர்ந்த ஞானிகளாக வசிட்டர், விஸ்வாமித்திரர், கச்சேபர், அத்திரி, பிருகு, ஆங்கிரஸ், ஜாபாலி, அகத்தியர் போன்ற எண்ணற்ற மகரிஷிகள் வந்து நம் நாட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். இவர்கள் உள்ளத்தில் தாமே சுயம்பாய் ஒளி வடிவில் தோன்றியவைதான் வேத மந்திரங்கள். மகரிஷிகள் அவற்றை சுருதி லயம் மாறாமல் முறைப்படி தம் சிஷ்யர்களுக்கு போதித்து வந்தனர். செவி வழியாகவே உலவி வந்த அந்த வேதங்களை நான்கு பிரிவுகளாக பிரித்து உலகிற்கு வழங்கியவர்கள் வேத வித்தகர் வியாசர். வேத மந்திரங்கள் சத்தியமானவை, சக்தி வாய்ந்தவை. அவை கடவுளின் வாக்குகளாக கருதப்பட்டன. ஆனந்த பரம்பொருளான அந்த வேத நாயகனே வேதங்களின் வடிவில் ஓம் என்ற அச்சரத்தில் இருக்கின்றார் என்பது இந்துக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். வேத பொருளை உலகினுக்கு உணர்த்தவே வியாச மகரிஷி பதினெட்டு புராணங்கள் உபதேசித்தார். இந்த புராணங்கள் சிவபெருமான் வந்து நந்தி தேவருக்கு அருளினார். நந்தி தேவர் சனற்குமர முனிவருக்கு உபதேசித்தார். சனற்குமரா முனிவர் வியாச மகரிஷிக்கு உபதேசித்தார். வியாச மகரிஷி சூதருக்கு உபதேசித்தார். இவ்வாறு உபதேசிக்கப்பட்ட புராணங்கள் மொத்தம் பதினெட்டு. அவை சைவம், பவிஷ்யம், மார்கண்டம், லிங்கம், மச்சம், வராகம், கூர்மம், வாமனம், காந்தம், பிரம்மாண்டம், காருடா, நாராதீயம், விஷ்ணு, பாகவதம், பிரம்மம், பதுமம், ஆக்னேயம், பிரமகை, வர்த்தம் என்பனவாகும். இதை தவிர உப புராணங்கள் பதினெட்டு. அவை என்னன்னு கேட்டா உசனம், கபிலம், காளி, சனற்குமாரம், சாம்பவம், சிவதர்மம், சௌரம், தூர்வாசம், நந்தி, நாராசிங்கம், நாராதீயம், பாராசரியம், பார்கவம், அங்கிரம், மாரிஷம், மானவம், வாசிட்டம், வாருணம் முதலியன. முற்காலத்துல வந்து அதர்வண வேதத்தை வேதத்தின் ஒரு பகுதியாக முனிவர்கள் வந்து கருதல. அதையும் வேதத்தின் ஒரு பகுதியாக சேர்க்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதுல ஒருவர் தான் பராசர மாமுனிவர். அதான் அவர் யாருன்னு கேட்டா வசிட்டர் மைந்தன் சக்தி. சக்திக்கும் அதிர்ஷ்யத்துக்கும் மகனாக பிறந்தவர் தான் பராசரர். பராசரருக்கும் மச்சகந்திக்கு மகனாக பிறந்தவர் வியாசர். பராசரர் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே தந்தை வந்து போர்க்களத்தில் கொல்லப்பட்டார். பிறப்பிற்கு முன்பே வசிட்டர் வேத மந்திரங்களை தன் பேரனான பராசரருக்கு அருளினார். சதா சென்ற மகாராஜாவுக்கு குருவாக பராசரரின் தந்தை இருந்தார்.
சகத் ராஜ் சுனன் என்பவன் தர்மசேஸ்வரமான குரு சாஸ்திரத்தில் உள்ள ஆசிரமங்களை அழித்து வந்தான். அவன் ஆசிரமங்களை கொளுத்துவதற்கு முன்பு மகரிஷி வசிஷ்டர் தன் விருப்பம்படி உயிர் திறந்தார். நூறு சிஷ்யர்களுடன் அந்த இடத்தில் வசித்து வேத வழிபாடுகளை சிறப்புடன் நடத்தி வந்தார் பராசரர். ஆசிரமத்தில் பல சிஷ்யர்கள் தங்கள் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தனர். ஜெக ரஷிசுனன் பராசரின் ஆசிரமத்தையும் கொளுத்தினான். அந்த நேரத்துல மற்ற அரசர்களை காண சென்றதால் பராசரர் தப்பித்தார். ஆசிரமம் அழிந்ததால் வேதம் அழியும். வேதம் அழிந்தால் வே தேவர்களுக்கு கோபம் வரும். அதனால் மக்களின் வாழ்க்கை கொள்கை அழிந்துவிடும் என்று பராசரர் அறிந்தினார். சகஸ் ராஜசுனனை திருத்த தன்னன் தனியே சென்று முனிவர்களையும் வேத விற்பனர்களையும் துன்புறுத்த வேண்டாம் என்று கூறும்போது அவனது ஆட்கள் அவரின் காலை வெட்டினர். அவர் இறந்து விட்டதாக எண்ணி விட்டு விடுகின்றனர். பின் கடவுளின் கருணையால் அவர் காப்பாற்றப்படுகின்றார். காலை இழந்ததால் பங்கு முனி என அழைக்கப்பட்டார். பங்கு என்றால் முடவர் என்பது பொருள். தர்ம சாஸ்திரத்தை புதுப்பிக்க வேண்டும், அதர்வன வேதத்தை வேதங்களுடன் இணைக்க வேண்டும் என்று பராசரர் என்றார். அந்த காலத்தில் ஞானிகளிடையே வேத சாஸ்திரத்தை பற்றி இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் அந்த காலத்தில் இருந்தன. வசிட்டர், விஸ்வாமித்திரர், கச்சியபர் போன்ற மகரிஷிகள் ரிக், யசூர், சாமம் என்ற என வேதங்கள் மூன்று வகை என்றனர். இதை திரைவித்யா என்று அழைத்தனர். தர்ம சாஸ்திரத்தின் மற்ற ஞானிகளிடமிருந்து தனித்து வாழ்ந்த பிருகு ஆங்கிரஸ் அல்லது அதர்வன ஆங்கிரஸ் என்னும் ரிஷிகள் அதர்வனம் வேதமே என்றனர். இவர்கள வசம் அதர்வன வேதம் இருப்பதாக மகரிஷி பராசரர் கருதினார். யுத்த காலத்துல பிருகு ஆங்கிரஸ் முனிவர்கள் கொடிய காடுகளில் சென்று மறைந்து விடுகின்றனர். பராசரர் திரைவித்யா பிரிவை சார்ந்தவராக இருந்தும் அதர்வனத்து வேதத்தின் ஒரு பகுதியாகவே நினைத்திருந்தார். சமூக பணிகளுக்கு இம்மந்திரங்கள் உதவும் என்றும் அவர் நினைத்தார். தெய்வங்களின் ஆதரவை பெறுவதற்காக பிரார்த்தனைகளை கொண்டதுதான் ருக்வேதம். யஜ்ஞ யாகங்களில் சொல்ல வேண்டிய மந்திரங்களை குறிப்பதுதான் யசூர் வேதம். இசை வடிவில் இருப்பது சாம வேதம். அதர்வன வேத மந்திரங்கள் மூலிகைகள், ரட்சை அல்லது தாயத்து இவற்றுக்கு சக்தி அளிக்கக்கூடியது. பகைவர்கள் வெற்றி கொள்வது, வரும் ஆபத்துக்கள் அறிவது, அழிவுகளை தடுப்பது, வேண்டியவர்கள் அன்பை பெறுவது, துர் தேவதைகளை விரட்டுவது, எதிர்காலத்தை அறிவது போன்றவற்றுக்கு இந்த அதர்வன வேதம் பயன்பட்டது. அதர்வனத்தை முழுவதுமாக அறிந்து அதையும் வேதத்தில் சேர்க்க வேண்டும் என்று விரும்பிய பராசர மகரிஷி வனத்தில் ஓநாய் கடித்து இறைவனடி சேர்ந்து சேர்ந்து விடுகின்றார். ஞானிகள் நல்லவற்றை தான் நாடுவார்கள். அவர்கள் விரும்புவதெல்லாம் நாட்டு நலன், மக்கள் நலன் மட்டுமே தான். ஞானிகள் எண்ணம் இறையருள் அறிவது இவ்வுலகை மேம்படுத்தும். அதனால்தான் அவர்களெல்லாம் மக்களுக்காக வாழ்ந்ததால் அவர்களை ஞானிகள் என்று போற்றினர். திருச்சிற்றம்பலம்.